இன்னைக்கு 6th டே, ஆறாவது நாள்.
ஓகே.
ஓகே, எப்படி உங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
ஆ, steering ஓரளவுக்கு கண்ட்ரோல், கியர் போட்டாலும் steering ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது.
நேற்று ஓட்டினதுக்கும் பரவாயில்லையா? சரி, ஃபர்ஸ்ட் கியர் போட்டுக்கங்க. ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்க. நல்லா லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ஓட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஓகே.
மூவிங் பாயிண்ட்டை கிளச்சில் கவனித்து எடுங்க. அந்த இடம் ஹோல்ட் பண்ணி எடுங்க. ஓகே, ரைட், போதும். லாங் ஃபோக்கஸ் பண்ணிங்க. ரெண்டு மணி நேரம் கிளியராக தெரியுதா?
ஓகே.
கொஞ்சம் லெஃப்ட் அடக்கி ஸ்பீட். ஃபேஸ் கொஞ்சம் ரைட்டில் தான் இருக்குது, அதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோவாகவே செய்யுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஓகே.
ஸ்பீட் இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். நெக்ஸ்ட் ரைட், பின்னாடி முன்னாடி கவனிச்சுங்க. போகலாம், நீங்கள் போல்டாக ஓட்டுங்க, ஒன்றும் இல்லை, தாராளமாக ஃப்ரீயாக தான் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் கண்டிப்பாக ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. அடிச்சிருங்க, அடிச்சிருங்க, ஹார்ன் அடிச்சிருங்க, தப்பு இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு முறை ஹார்ன் அடிச்சுட்டு போகிறது சேஃப். போகலாம், ஃபோர்த்துலேயே போங்க. உங்களுக்கு அந்த டைமிங் தான் நீங்கள் பார்க்கணும். அந்த இடத்துல நம்மளால் ஃபோர்த்து கியரில் போக முடியுமா அப்படின்ற டைமிங், அதை நீங்கள் தூரத்துலேருந்தே கெஸ் பண்ணிவிட்டு ஓட்டுங்க.
ஓகே.
ஸ்பீட் போகணும், ஸ்பீட் ரொம்ப குறைவாகவே இருக்குது, தைரியமாக போங்க. ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம், ரைட்டு. நான் பின்னாடி வரவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸ்டடி நீங்கள் பாயிண்ட்டு இந்த ஷேப் வர மாதிரி ஃபோர்த்துலேயே மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இந்த டேர்னிங் பார்த்தீங்கன்னா அகலமாகவே இருக்குது. நல்லா லாங்காக டேர்ன் இருக்கிறதுனால நம்ம ஃபோர்த் கியரில் ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் இதே வந்து இந்த டேர்னிங் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், அதாவது ரொம்ப கிட்டவே டேர்ன் ஆகும். அந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக நம்ம கியரை குறைச்சி தான் போகணும்.
நம்ம ஒரு ரோட்லேருந்து ஆஃப் ரோட்லேருந்து இன்னொரு ரோடுக்கு நம்ம கிராஸ் ஆக போகிறோம், ரிட்டன் போகணும், அந்த ரோடுக்கு போகணும் அப்படின்னா
ஆமாம், அதுக்கும் நம்ம கண்டிப்பாக கியரை குறைச்சி தான் போகணும். ஏன்னா அந்த இடத்துல வேகமாக கிராஸ் பண்ண முடியாது.
ஓகே சார். கீர் குறைச்சி ஆஃப் கிளச்சில் நம்ம வெளியே வரணும்.
இப்போ அங்கே கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ அங்கே நடக்கிறத கொஞ்சம் கவனிங்க.
அதுதான் சார் டவுட்.
உங்களுக்கு போனால் அங்கே ரோடு கிடைக்குமா அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை டவுட்டாக இருந்தால் கியரை குறைச்சிருங்க, கம்மியான வேகத்தில் போகலாம்.
ஓகே.
அப்படி இல்லை போகலாம் அப்படின்னா நீங்கள் இருக்கிற கியரில் வேகமாக போகலாம்.
ம்.
வேகம்னா கம்மியான வேகமாக போகலாம். இப்போ நீங்களே கொஞ்சம் கவனித்து பாருங்கள், டே 1க்கும் இப்போ இன்றைக்கி டே 6 இதுக்கும் உங்களுக்கு steering இல் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது?
ரொம்பவே வித்தியாசம் தெரியும்.
ரொம்ப அதிகமாகவே தெரியுதா?
ஆமாம் சார்.
ரைட், ஸ்லோ. இப்போ பாருங்கள், அங்கே உங்களுக்கு இடம் இல்லை.
Yes.
Slow பண்ணி டைமிங்கை நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ ஸ்பீடு கொஞ்சம் ரைட்டு ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே கொடுங்க கொடுங்க கொடுங்க, கொடுக்காமலேயே இருக்கக்கூடாது. லெஃப்ட்டு லெஃப்ட், இது ரொம்ப அதிகம் ரைட்டு, கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துருக்கலாம்.
Okay.
ஏன்னா ரைட் அதிகமாக எடுக்கும்போது பின்னாடி வரவங்களாலையும் நம்மளுக்கு தொந்தரவு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்லோ பண்ணி அவரை விட்டுருங்க கொஞ்ச நேரம். ஸ்லோ, ரிலாக்ஸ், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அவங்க போன பிறகு இப்போ கற்றுக்கின புதுசில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டிஸ்டன்ஸை நிறைய மெயின்டைன் பண்ணுங்க.
Okay.
அப்போ தான் உங்களுக்கு சரியான ஐடியாவும் நல்லா வரும்.
ஓகே.
இப்போ அங்கே டிராஃபிக்காக இருக்குது, அதாவது கொஞ்சம் வண்டிங்க அதிகமாக இருக்குது, அங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள், வேகத்தடை இருக்கா?
ஆமாம் சார்.
ரைட். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கேயே வேகத்தை குறைச்சி கிளச்சு அதுக்கான வேகம் எவ்வளோன்றதை நீங்கள் இங்கேயே செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்னாடி பார்த்துட்டு தான் பிரேக் அப்ளை பண்ணணும்.
Okay.
கொஞ்சம் பிரேக், கிட்ட பார்வை வரக்கூடாது, அடுத்ததுக்கு போயிடுங்க. கொஞ்சம் பிரேக், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம்?
Third.
செகண்டுக்கு இல்லை ஃபோர்த்தில் வந்திருக்கோம்.
Fourth.
செகண்டுக்கு குறைச்சிங்க. இந்த டைமில் நீங்கள் லெஃப்டில் இருக்கணும், ரைட்டில் போகக்கூடாது. ரைட்டில் போனீங்கன்னா இந்த வேகமாக வராங்கல்ல அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்.
Okay.
இப்போ கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் லெஃப்ட்டு வந்து பின்னாடி வரவங்களுக்கெல்லாம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் ரைட். இப்போ உங்கள் ஃபோக்கஸ் அந்த லாரி போகுது இல்லையா, அங்கே இருக்கட்டும்.
Yes.
இப்போ உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, இங்கே எதுவுமே வேண்டாம். ஓகே, கொஞ்சம் ரைட் எடுத்து ஸ்பீடு இப்போ மெதுவாக மெயின்டைன் பண்ணுங்கள். ரைட் போதும்.
Okay.
இந்த ஸ்லோவில் தான் நீங்கள் கவனிக்கிற கவனிப்பு கொஞ்சம் கிட்ட இருக்குதோன்னு எனக்கு தோணுது, தெரியுதா?
Yes. ஆ.
ஏன்னா இந்த ஸ்லோலையும் கொஞ்சம் தூரமாக கவனிச்சா மட்டும்தான் உங்களால் அங்கே எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் புரியும்.
மேனேஜ் பண்ணி ஓட்ட முடியும்.
இல்லைன்னா நம்மளுக்கு குழப்பம் வந்துடும். நல்லா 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 ஸ்பீட் நல்லா. Okay, next. எப்போவுமே கியரை மாற்றும் போது கொஞ்சம் அந்த இருக்கிற கியரில் கொஞ்சம் ஸ்பீடை கூட்டிட்டு கியரை மாற்றணும்.
ஓகே.
ஓகே, ஸ்பீட் ஒரே ஸ்பீடாக, கொஞ்சம் லோ, கொஞ்சம் லோ. ஏன்னா இந்த டேர்னிங் வருது இல்லையா? இப்போ நான் சொன்ன பாருங்கள், ஷார்ட்டான டேர்னிங். இப்போ உங்களுக்கு ரோடே சுத்தமாக தெரியாது.
Yes sir.
இந்த மாதிரி இடத்துல இப்போ நீங்கள் என்ன கியரில் இருக்கீங்க?
Third gear.
தேர்டில். அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடை ஒரே ஸ்பீடாக வச்சுங்க. லெஃப்ட் இழுக்குது பாருங்கள். நீங்கள் அந்த லாரியை பார்க்காம கொஞ்சம் லாங் அந்த இடம் வரைக்கும் பாருங்கள். போட்டோம், ஸ்லோ பண்ணுங்க. இந்த மாதிரி இடத்துல முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு பக்கமாக போகணும். அப்போ மற்றவங்களால நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகாது.
Okay.
ஒன்று லெஃப்ட் போகிறீங்களா லெஃப்ட்லேயே போங்க, இல்லைனா ரைட்டில் போகிறீங்களா ரைட்லேயே போங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டா பின்னாடி வரவங்களுக்கு குழப்பமாகும்.
Okay.
Okay, இப்போ நம்ம இந்த ரோடை கிராஸ் பண்ணோம் இல்லையா? இருக்கிற கீர் போதும். ஹாரன் ஒரு தடவை அடிச்சிருங்க. கிளச்சை லைட்டாக ஹோல்ட் பண்ணிங்க, லைட்டாக. அப்போ உங்களுக்கு வண்டி திணறாது.
Okay.
நம்ம அப்படியே லெஃப்ட்டு வந்து பின்னாடி வரவனுக்கு வழி விட்டுருங்க. கிளச்சை ஃபுல்லாக அழுத்துங்க. அங்கே நமக்கு இடம் இல்லை. இந்த லாரி போன பிறகு செகண்ட் கியர் போட்டுட்டு கிளச் எடுங்க. இப்போ லாங் ஃபோக்கஸ், அவனை விட்டுருங்க, பின்னாடி வரவன். இப்போ நம்ம போகலாம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, அவன் போயிட்டோம் கொஞ்சம் தூரம். நீங்கள் உங்கள் வண்டி நேராக்கிறதுல கவனமாக இருங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நிற்கிறவனை இவங்களெல்லாம் பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நம்ம ரோடை நம்ம கவனிக்கணும்.
Okay.
Okay, next. இந்த கீர் தான் மறந்துடுறீங்களோன்னு தோணுது. அதாவது என்ன கீரில் இருக்கிறோன்றதே மறந்துடுற மாதிரி இருக்குது.
இப்போ தான் சார் மறந்தேன்.
அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை வேகத்தை வச்சு தான் நம்ம கவனிக்கணும்.
ஓகே.
இப்போ ஆல்ரெடி நீங்கள் டூ வீலர் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அது கன்ஃபியூஷனே வரக்கூடாது.
ஓகே.
இது சுத்தமாக டூ வீலரே ஓட்ட தெரியாதவங்க உட்காடுறாங்கன்னா அது அவங்க சொல்லலாம், ஏன்னா கீர் வண்டி நம்ம ஓட்டினதே இல்லைன்னு. நீங்கள் ஆல்ரெடி கீர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஓகே, இப்போ அங்கே எப்படியும் டிராஃபிக் ஆக போகுது, ஏன்னா பேரிகார்டு இருக்குது. நம்ம இங்கேருந்தே ஸ்லோவாக தேர்ட்லேயே போகலாம். இதுதான் டைமிங்கை நம்ம எடுத்துக்கிறது. இப்போ ரைட் அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் லெஃப்ட் வந்துடலாம். ஏன்னா இப்போ வேகமாக வரவனுக்கு வழி விட்டுட்டோம்னா நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். இன்னும் ஸ்லோ, இன்னும் ஸ்லோ, இன்னும் ஸ்லோ. ஓகே, இப்போ அவனை விட்டுட்டு இப்போ நம்ம போகலாம். இப்போ நம்ம போகும்போது வேற யாராவது வராங்களா?
இல்லை சார், ஒரு பைக் மட்டும்.
ஓகே, அவரையும் விட்டுட்டு இப்போ நம்ம தைரியமாக போகலாம். ஸ்ட்ரைட்டாக போகலாம், அதிகமாக வளைக்க தேவையில்ல.
ஓகே.
ஹார்ன் அடிங்க, லெஃப்ட் வாங்க.
Long focus. இப்போ முடிஞ்சால் ஒரு முறை ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம்.
ஓ
அந்த டாடா ஏசியை தாண்டி ஸ்டாப் பண்ணி லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு கிளச் அரெஸ்ட். அதுக்கப்புறம் இந்த கிளச்சை அழுத்தும் போது steering கை கவனிச்சிங்களா? கொஞ்சம் டைட் பண்ணி அதை வளைச்சி விட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதை கொஞ்சம் நல்லா கவனிங்க, அது வரக்கூடாது அந்த ஃபால்ட்டு.
சரிங்க.
அதாவது கிளச்சில் நீங்கள் ஸ்டெயின் பண்ணுறத கை மூலியமாக நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்துக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கையை லூஸாக விடுங்க. காலில் ஸ்டெயின் பண்ணும்போது கைக்கு எஃபெக்ட் ஆகக்கூடாது.
ஓகே.
ஓகே, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்க. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா, அதுக்கான டவுட்டு உங்களுக்கு கிளியர் ஆச்சா?
இல்லை. ஆ சார்.
அதாவது நம்ம எந்த கியரில் போகிறோம், என்ன வேகத்தில் போகிறோன்றது முக்கியம் இல்லை. அங்கே எவ்வளோ டிராஃபிக் ஆகுது அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேகமோ கீரும்.
Okay
நம்ம இந்த கீர்லேயே போக முடியும் அப்படின்னா அது கட்டாயமாக அங்கே சொல்ல முடியாது. அங்கே நிற்க வேண்டிய சுச்சுவேஷன் கூட வரலாம். நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நின்று தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டைமிங்கை எடுக்கிறதுக்கு பாருங்கள். Distance முடியாத தரவில் கிட்ட போயிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம நின்று தான் போகணும்.
okay okay okay.
ஓகேங்களா? இந்த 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 மூணு விஷயத்தை மட்டும் நம்மளால் இவ்வளோ தான் அளவு அப்படின்னு எடுத்துக்கவே முடியாது. அது என்னென்னு தெரியுமா? நான் ஏற்கனவே உங்களுக்கு டே 1லேயே சொல்லியிருப்பேன்.
Accelerator, clutch, clutch, steering, brake.
Accelerator, steering, brake, இது மூணுமே வந்து வெளியில் நடக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால் நீங்கள் கேட்குற டவுட்டு கூட அந்த வெளியில் எப்படி ஆப்ரேட், அதாவது steering எப்படி நான் டேர்ன் பண்ணோம், எவ்வளோ ஸ்பீடில் போகணும்னு கேட்குறீங்க, அது வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறும்.
சரிங்க sir.
ஓகேங்களா? இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம்.
Okay
கிளச் அரெஸ்ட், ஃபஸ்ட் கியர், ஸ்லோவான மூமெண்ட், நல்லா கவனிச்சு பொறுமையாக எடுங்க. லாங் ஃபோக்கஸ், ரைட்டு அதிகமாக வேண்டாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரைட்டில் தான் திருப்பி நிப்பாட்டியிருக்கோம்.
okay
நம்ம இன்னும் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் திருப்பும் போது என்ன ஆகும்னா அதிகமாகவே ரைட்டில் போயிடும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நேராக steering வச்சுட்டு ஆக்சிலேட்டர் மட்டும் கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ரைட்டில் இழுக்க ஆரம்பிச்சிடும். நேராக நேராக வச்சு இப்போ ஆக்சிலேட்டர் கூட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ரைட்டில் போகும். ஏன்னா நம்ம நிற்கும் போதே ரைட்டில் திருப்பி தான் நிப்பாட்டியிருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்களா? இப்போ லைட்டாக லெஃப்ட் அடக்கிங்க, அதிகமாக ரைட் போகாமல் பார்த்து.
okay.
Speed focus full and full தரையில்.
கீர் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு போடுற மாதிரி தெரியுது.
சரி.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். நெக்ஸ்ட் இப்போ ஸ்பீட் போகலாம். ஸ்பீட் கொடுங்க, ஸ்பீட் கொடுங்க. டேர்னிங்கில் ஸ்பீடு இருந்தால் தான் டேர்ன் ஆகும். ஸ்பீடு குறைச்சிங்கன்னா டேர்னிங் வராது. ஒரே ஸ்பீடு, ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம், ஒரே ஸ்பீடு. இது கொஞ்சம் அதிகம்தான் டேர்ன் பண்ணது. அந்த ஷேப் வர மாதிரி பிடிங்க. பாருங்கள், மறுபடியும் ஸ்பீடு குறையுது. ஸ்பீடையும் பேலன்ஸ் பண்ணோம், ஸ்டேரிங்கையும் பேலன்ஸ் பண்ணோம். இல்லைன்னா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் ஸ்டேரிங்கில் தான் எஃபெக்ட் காமிக்கும்.
ஓகே.
அதை நீங்கள் ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ரைட் எடுத்துக்கலாம். ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே பாருங்கள். நான் என்ன பண்ணலான்னு சொன்னோடனே ஸ்பீடை குறைச்சிட்டிங்க. ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போக. இப்போ நீங்கள் ரைட்டில் இருக்கீங்க.
ம்.
இந்த ரைட் வந்து மினிமம் ஒரு 45க்கு மேலே இருந்தால் தான் இந்த ரைட்டை மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் என்ன ஸ்பீடில் இருக்கீங்க பாருங்கள்.
36.
நீங்கள் போகணும், போனால் தான். இப்போ பாருங்கள், வரவங்க வேகமாக வரவங்க லெஃப்டில் எடுப்பாங்க பாருங்கள். பார்த்தீங்களா? எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு ரைட்டில் தான் நம்ம சைடு கொடுக்கணும். அப்படி ரைட்டில் கொடுக்க முடியலன்னா நீங்கள் வேகத்தை மெயின்டைன் பண்ணணும்.
லெஃப்ட். ஓ.
Slow clutch. இந்த மாதிரி வண்டிங்க அதிகமாக இருந்துச்சுன்னா கன்ஃபியூஷன் ஆகிடுது steering கில். லெஃப்ட் வாங்க, இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் பொறுமையாக வாங்க. நல்லா அப்படி வந்து பிரேக் ஸ்மூத்தாக லாங் ஃபோக்கஸ். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க.
ஓகே, நல்லா இருந்தது. சின்ன சின்ன டவுட்ஸ் நிறைய இருக்குது. அந்த டவுட்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக தான் இப்போ இதுக்கப்புறம் தெரிஞ்சிக்க முடியும். நம்ம வாய்மொழியாக கேட்டோம்னால அது என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓட்டும்போது நீங்கள் கேட்குற கேள்வியை ப்ராக்டிக்கலாக பண்ணி பாருங்கள். அது பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
Okay. Okay sir.
அப்படி அதையும் பண்ணி உங்களுக்கு வரலைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Okay sir.
Okay, video இதோட முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.